என்னம்மா பண்ணுற?
ஏம்மா
இந்த பைத்தம்பருப்பு உடச்சி வச்சோம்லம்மா, அதை போட்டு இன்னைக்கு சாம்பார் வைப்போம்மா.
பைத்தம்பருப்பு சாம்பாரா? சரி வைப்போம்மா.
நல்லா இருக்கும்மா வைம்மா. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கேல? இன்னைக்கு எங்கள் வீட்டில் பச்சை பயிறு சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. செத்த நேரம் தண்ணியில் போடுமா பைத்தம்பருப்பை. செத்த ஊற விட்டு வேக வச்சோம்னா சட்னா வேகும்.
சரிம்மா.
ம், கொண்டு தண்ணியில் போடு.
இது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டோம்ல, பச்சை பயிறு முளை கட்டி உடச்சி எடுத்தோம்ல, அந்த பைத்தம்பருப்பு தான். அதில் சாம்பார் வச்சோம்னா அவ்வளோ வாசமாக நல்லாயிருக்கும். அந்த குருத்து முளைச்சி அந்த குருத்தெல்லாம் அதிலே இருக்குது பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இப்போ ஒரு கால் மணி நேரமாக நான் அலசிட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம அதை வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி நல்லா சூடு வந்துருச்சு. இந்த பருப்பை அதோட போட்டுடலாம். தெரியுதா? இந்த முளை கட்டினோம்ல அந்த குருத்தெல்லாம் இருந்ததுல, அதெல்லாம் புடச்ச உடனே போயிருக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சில பேர் கமெண்டில். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போகாதுங்க, அதெல்லாம் பருப்போடையே தங்கிரும். இந்த இருக்குது பாருங்க. இது இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டேன், கீரை தண்டியும் கத்திரிக்காய் எடுத்துட்டேன்.
இந்தாங்கம்மா, கொஞ்சம் வதங்கி போயிட்டு ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன், கொஞ்சம் வதங்கிட்டு. அன்றைக்கி அக்கா வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தோம்ல.
ஆமாம், நல்லா வெயிலில் வெயிலில் வந்தில்ல, அதில் வதங்கிட்டு
ஆமாம், அங்கேப்பா அங்கே வந்து வரங்காட்டிலையுமே கொஞ்சம் வதங்கிடுச்சு.
அதெல்லாம் நல்லா இருக்கும்மா. வதங்கினாலும் கீரை தான் வீணாக போகும், தண்டு குழம்புல போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இது கொஞ்சம் வெங்காயமும் ரெண்டு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பருப்பில் அதை போட்டுடலாம்.
பெருமா அது செவுத்து ஓரமாக போடுமா, முளைச்சி வரும்.
ம்
இதோ அங்கே முளைச்சிருக்கு பாரு, போன நட கொண்டு வந்தில்ல, அதை போட்டு அங்கே முளைச்சிருக்கு பாரு.
ம்
இதால் நான் விதை இருக்காதுன்னு இருந்தேன், போட்டேன் முளைச்சிருக்கு. இதையும் போடு, முளைக்கட்டும்.
அது நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், நல்ல கீரையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி சும்மா அந்த கீரை தண்டை அரிஞ்சிட்டு இப்படி சும்மா செவுத்து ஓரமாக அப்படி போட்டோம். இப்போ மழை தான் தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டு இருந்ததா, அதில் நல்ல கீரையாக வந்திருக்கு பாருங்கள். போட்டால் முளைக்கிறது முளைக்கும் அப்படின்னு போட வேண்டியதான்.
மண்ணில் போட்டது வீணாக போவா.
இது ரெண்டு நாள் குழம்பு வைக்கலாம், அந்தளவுக்கு கீரை தண்டாக வந்துடும். நான் புடுங்கையில் காமிக்கிறேன் உங்களுக்கு இந்த கீரை தண்டை. அப்படியே உதுத்து அது மாதிரி போட்டோம்னா அந்த ஈரத்தில் முளைச்சி வரும்.
ஆமாம், கீரை ரெண்டு அரிஞ்சாச்சு, ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சிக்குவோம்.
கீரை தண்டு பாருங்கள், இவ்வளவோ அரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சு போட போகிறேன் அதில்.
இந்த பக்கம் பாருங்கள், இன்றைக்கி பாக்கெட் பார்சல் அனுப்புறது பாக்கெட் போட்டு வச்சுருக்குறோம். மசாலாலாம், இடியப்ப மாவு ஒன் கேஜி, இதெல்லாம் அரை கிலோ மிளகாத்தூள் எல்லாமே டபுள் கவர் போட்டதுங்க. மிளகாய்த்தூள், இதுவும் மிளகாய்த்தூள் தான் கால் கிலோ. இது வந்து சத்து மாவு, இது வந்து குழம்புத்தூள் ஒரு கிலோ. எல்லாமே நம்ம திருவையில் அரைக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு கிலோ அரை கிலோ அப்படி தான் வாங்குவாங்க. இது வந்து இட்லி பொடி ஒன் கேஜி. எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கிற வாசி தான் எல்லாம் ஒன் கேஜெல்லாம் வாங்குறாங்க.
எல்லா மசாலாவுமே இருக்குது. எல்லாமே நம்ம திருவையில் அரைக்கிறது தான். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கமாண்டில் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து கூழ் வத்தலுங்க. இது வந்து ஒரு கிலோ பாக்கெட்டு. கூழ் வத்தலும் இப்போ நம்மள்ட்ட ரெடி ஆகிட்டு இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இது அரை கிலோ பாக்கெட்டு பாருங்கள். இது அரை கிலோ, இது ஒரு கிலோ. இன்றைக்கி பார்சல் போடுறதுக்கு தான் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம்.
பாதி மாங்காய் குழம்புல போடுறேன். பாதி மாங்காய் நேற்று போட்டோம், இன்னைக்கு பாதி மாங்காய் போடுறேன். எங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து வந்துச்சு ஒரு காய். பார்த்தீங்களா, அருமையாக காய்.
நல்லா இருந்தது. பாதி மாங்காய் அன்றைக்கி மீன் குழம்பு வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு கால் வேக்காடு வந்திருக்கு பைத்தம்பருப்பு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோமா, அதையும் போட்டு நல்லா வேக வச்சுருவோம். எல்லாமே நல்லா வேகட்டும், குலைவாக வேகட்டும். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா,
வீர செல்வ விநாயகம், நவீன்குமார், ரகுபதி அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
உங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சட்னா கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் வேண்டிங்க, சீக்கிரம் நல்ல பொண்ணாக அமைஞ்சு உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும். மூணு பேரும் அமோகமாக இருக்கணும், புள்ள குட்டியோடு அமோகமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அருண் திவ்யாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். கடவுளே, எல்லாரும் இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் சாமியை தான் கடவுளை தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
செல்வங்கிறவங்களுக்கு அறுபத்தி ஓராவது பிறந்த நாளாம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அமோகமாக இருக்கணும், புள்ள குட்டியோட பேர பிள்ளைகளோட கொஞ்சி குழாவிக்கிட்டு இன்னும் இன்னும் நூறு வயசுக்கு இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இப்போ அதை தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நீங்கள் பைத்தம்பருப்புக்கு புளி ஊற்றாமல் கூட சாம்பார் வைக்கலாம். ஆனால் அது அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் சப்புன்னு தெரியும். அதுக்காக கொஞ்சமாக புளி போட்டுக்கணும். இப்போ பைத்தம்பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த காயோடு போட்டு நல்லா எல்லா காயும் அள்ளி போட்டுடலாம். இந்த மாங்காயும் குழஞ்சி போகாது, அதனால் நான் காய்கறியோடய போட்டுக்கிறேன். குழஞ்சி போகிற மாங்காயாக இருந்தால் காய்கறி வெந்தோடனே லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா தான் குழையாமல் இருக்கும். இது மாதிரி சாம்பாருக்கு நிறையா காய்கறி போட்டு வச்சோம்னாலே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கீரைத்தண்டு, கத்திரிக்காய், சொரக்காய், மாங்காய் போட்ட பச்சை பயிறு சாம்பார். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு விட்டுடலாம். அந்த காய்கறியெல்லாம் ஒரு அரை வேக்காடு வரட்டும். வந்தோடனே நம்ம குழம்பு தூள் போட்டுக்கலாம். இப்போ காய்கறி வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ நம்ம புளியை மசாலாலாம் போட்டுக்குவோம். சாம்பாருக்கே கொஞ்சம் காய் நல்லா குழைவாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக நாங்கள் எப்போவும் இப்படி தான் வைப்போம். இப்போ கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தோமா அதை ஊற்றிக்குவோம்.
நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கிட்டேன். இது பாருங்கள் சாம்பார் பொடி. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன், போதும். நம்ம வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்குறோம்ல எல்லாருக்கும், அந்த சாம்பார் பொடி தான். அதனால தான் நான் இதில் எதுவுமே வேறு பெருங்காயம்லாம் அந்த குழம்புல நான் போடலை. ஏன்னா இந்த மசாலாவிலேயே எல்லாமே இருக்குது. மஞ்சள், ஜீரகம், அப்புறம் பெருங்காயம், மிளகா, மல்லி எல்லாமே நம்ம இதில் கலந்து தானே அரைச்சிருக்கோம். அதனால் இது ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும், வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை. பெருங்காயம், மஞ்சத்தூள் வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டோம்னா போதும். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், அப்புறம் தேங்காயோட கொஞ்சம் ஜீரகம் அரைச்சி போட்டிங்கன்னா போதும். நம்ம முன்னாடியெல்லாம் சாம்பார் பொடி வந்து இட்லி சாம்பாருக்கு மட்டும்தான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். சில பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு சாம்பாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி பொடி ரெடி பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி. அதனால் இப்போ எல்லாம் சாம்பார் பொடி ரெண்டு குழம்புக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வெந்து கொதித்து வரட்டும், நல்லாவே திக்காக வந்துடும் குழம்பு, கொதிக்கட்டும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. நம்ம கருவேப்பிலை வரைக்கும் சாம்பார் பொடியில் போட்டு தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். கொதிச்சிட்டு இருக்க சாம்பாரில் தாளிச்சதை கொட்டிடலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் காயெல்லாம் நல்லா வேகணும், வேகட்டும். குழம்பும் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் தான் போட்டோம், இது போதும். உங்களுக்கு இன்னும் குழம்பு திக்காக வேணும்னா மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இதுக்கு மேலெல்லாம் ரொம்ப கொல கொலன்னெல்லாம் வைக்க மாட்டேங்க சாம்பார், இந்த அளவுக்கு தான் வைப்பேன். எங்களுக்கு இப்படி சாப்பிட தான் பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சோன்னே இன்னுமே திக்காக வரும் குழம்பு. இப்போ நல்லா காயெல்லாம் வெந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாங்காய் பாருங்கள், கல் மாதிரியே கிடக்கு, வெந்துருச்சு. ஆனால் குழையல. அதான் அதுக்காக தான் நான் முன்னாடியே போட்டேன் இந்த மாங்காய். குழையிற மாங்காவாக இருந்தால் லாஸ்ட்டாக தான் போடணும். இப்போ எல்லாமே நல்லா ரெடி ஆகிட்டு குழம்பு. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் திருவி அரைச்சி வச்சுருக்கேன். இதில் நான் வேறு எதுவுமே சேர்க்கலை, கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும்தான் அரைச்சி போட்டிருக்கேன். சாம்பார் பொடியிலேயே ஜீரகம் பெருங்காயம்லாம் இருந்ததுனால நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போ இது ஒரு கொதி வரட்டும், கொதிச்சோன்னே நம்ம இறக்கிடலாம்.
பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆகிட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்கே பச்சை பயிர் சாம்பார், அருமையாக இருக்கு.
சூப்பர்மா, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது பச்சை பயிறு சாம்பார்.
அருமையாக இருக்குல்ல? நம்ம தான் எப்போவும் வைப்போம் தானே.
ஆமாம், pachai Paya sambar நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த சாம்பாருக்கு தொட்டுக்க வந்து வாழைக்காய் வறுவல், கேரட் முட்டைக்கோஸ் பொரியல்.
சூப்பர் சாப்பாடுங்க, வந்துடுங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வைங்க, அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அருமையான சாம்பார்
எங்கள்கிட்ட இந்த பருப்பு இந்த பருப்பு இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா பைத்தம்பருப்பு போ போட்டு கூட வைக்கலாம். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான்.
அருமையாக இருக்கும், அருமையிலும் வச்சு சாப்பிடுங்க.